எப்படியாவது அவங்க ரெண்டு பேருக்கு தெரியாத கண்ணில் மண்ணை தூவிட்டு அந்த மந்திர கோலை எடுக்கணும். உக்கால் வை எடுத்துட்டு அவன் செத்துருவான். அப்புறம் இந்த தேவடியால சாதாரணமாக போட்டு தள்ளலாம். ஆனால் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த பெரிய அரண்மனை எங்கே தேடுவேன்? ஒருவேளை இங்கே இருப்பாங்களா? ஆஹா, இங்கே இருப்பான். ஆஹா, அவன் சொன்ன மூச்சு இங்கே தான் இருப்பான். ரொம்ப நாள் ஆச்சு இல்லை. கரெக்டாக வரண்டா. டேய் மக்கால போய் வரண்டா.
இந்த கட்டான உடலை கண்டவுடன் என் கஜபதங்கள் துடிக்கிறது கலா.
எப்ப பார்த்தாலும் உனக்கு துடிச்சுங்க அடுக்குது.
இந்த சூரியபுரி நாட்டை அடைந்து விட்டோமே என்ற சந்தோஷத்தில் ஆனந்தம் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
அப்படியா?
இப்பொழுது உனக்கு எப்படி இருக்கிறது
இருங்க மாமா. மாமா
கலா? காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான்.
வேற
கண்கள் உன் முகத்தை தருகிறது, இதயம் உன் அன்பை தருகிறது. I love you Kala.
ஏன் மாமா மதுர வீர மனசுக்கு ஏத்த சூற கரும்பு காட்டுக்குள்ள விரலி கைப்பிடிச்சாரு.
ஏ மாம மதுரை வீரன், ஏ மனசு கத்த சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரன், அருமை மீசக்காரன்,
மாமா மதுர வீர மனசுக்கு ஏத்த சூற கைப்பிடிச்ச அருமை மீசக்காரே.
அருமை மீசக்காரன்.
போனதே போகலையே.
முறை கபலி. ஏ மாம மதுரை வீரன், ஏ மனசு கத்த சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரன்.
எடுக்கலான்னு பார்த்தா கட்டி கட்டி பிடிச்சிக்கலாம். அந்த தேவடியா வர கூடு வைக்கிறான். எப்படி எடுக்கிட்டான்? எப்படின்னா எடுத்தே ஆகணும். ஆகட்டும்.
நீ கொடுத்த முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள ஒளிச்சு வச்சு வளருவையா போகாத ஒரு பரிசம் வாழாத ஒரு நிமிஷம் காத்திருந்து பல வருஷம்.
போனதே போகலையே.
அட உன்னைத்தான் நினைச்ச உள்ளுக்குள் தவிச்சு
உரகபலி. ஏ மாம மதுரை வீரன், ஏ மனசு கத்த சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அருமை மீசக்காரன்.
ஐயோ, எப்படி நான் எடுக்கலாம் பார்த்தா எடுக்க முடியலையே. விட மாட்டேன், வரேன். ஏய் காலி விடுங்கடா, அதே போங்கடா.
ஓடக்கர ஓரத்திலே போதாந்த ஒரு நிமிஷம் காத்திருந்து மழை வரைக்கும். ஓடக்கரை ஓரத்திலே போதாந்த ஒரு நிமிஷம் காத்திருந்து மழை வரைக்கும்.
முருகன் காமெடி ஏ மாமா மதுரை வீரே என் மனதை கத்த சூரு அந்த கரும்பு காட்டுக்குள்ள வீரப்பு கைப்பிடித்தாரு மீசக்காரன்.
ஐயோ ஏய் பாரு, என்னடி என்ன லோ பிபியா? ஏய் தம்மா,
மாமோய் மாமோய்
இந்த மாமா மாமா, என்னடா எந்திக்கல எனக்கு? ஐயோ பட்டி அப்படி படக்கூடாதாடா. நான் எந்த ஒரே சொல்ல வண்டியோ என்ன பெத்தாமோ. ஓயா சீமா, என் கழுத்துல வேணா போடாம இருந்தது நல்ல தண்ணிமா, அதை வேற அறக்கணும் வேற. என்னங்க எனக்கு யாரு இருக்காங்க என்னை கொண்டு வந்த சீமானு சீமானு. ஓயப்போ எனக்கு சுக்கு ரெண்டு வாரம் எனக்கு சொன்ன கப்பல் முன்னா வரண்டியம்மோ. குட்டியே அந்த மாடு இட்டு போய் கட்டி விட்டு வந்துரு. போய் போய் சாமி ஓடு. இந்த ரெண்டு மாடு போ. அந்த காளை மாட்டை அவுக்காதுடா, அந்த காளை மாடு எனக்கு தான் அடங்கும். நீ பசு மாட்டை மாட்டி எடுத்து போ. அது எதில் விட்டேன்? எனக்கு சுக்கு ரெண்டு வாரம் எனக்கு சொன்ன கப்பல் முன்னா வருடா என்னை கொண்டு வந்த சிவனே. கொஞ்சம் அடக்கமா சேர்த்து நின்று நில்லு நில்லு. நீ ஏன் நின்று கிடக்குற? என்ன சொன்ன கப்பல் ஏத்தாம ஏக்கா பால் கண்ணா போற? அப்படியே பால் கரப்பி வர சொல்லுக்கா என் கூட்டுக்கா. என்ன சொன்ன கப்பல் ஏத்தாம இந்த சதிகார சீமையில என்ன ஒரு சூதம் கப்பல் ஏத்திட்டியே என்ன கொண்டு வந்தவன். சீமா குட்டியே, இந்த முட்டை அழுத்து வச்சு பாரு, எத்தனை குஞ்சுக்குது பாரு. போ சாமி நான் பாத்துருவேன். பொட்டை குஞ்சு எத்தனை இருக்குதுன்னு பாத்துருவேன் பாரு. அவன் ஏ போய் பார்த்துட்டு வந்தா என்ன முட்டை ஏது என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். எனக்கு பார்க்க வருண்டு வரும், எனக்கு பார்த்த கப்பல் முன்னா வருண்டா பாவி. ஆண்டி நிலைமை பாத்தியாடா காளியே. டேய் இந்த காளியே, ஓ என் சல்லா, ஓ என் பட்டு, என் ஜாங்கிரி பாரு, அங்கிள பாரு குட்டி. ஆயமாதிர அப்பதானே தலை வந்து வந்தேன். ஆயக்கூடாது, நானே ஆயவல, நீ ஆயவல. தூக்கு மாடா ஃபீல் பண்றியா? ரொம்ப நேரம் ஆயுதா சளி பிடிச்சிக்கும், தொண்டை வலிக்கும். நான் டாக்டர் எதுனாலவே ஆயவது கிடையாது அக்கா. ஆ சரி. ஓ எப்படியோ எல்லாம் போய் சேர்ந்துட்டானுங்க. இருக்கிறது நான் தான். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போறதான்.
மந்திர கோலை வைத்தேன், அனைவரையும் குணப்படுத்தி விட்டேன். எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள் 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 வாருங்கள்.
மந்திர கொலை அனைவரும் குணமாகி விட்டோம்.
ஆமா ஆமா, எல்லாம் வாங்க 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 வாங்க. சரி பரவாயில்ல, எல்லாம் நல்லா ஆயிட்டாங்க.
ஆமா என் தங்கச்சி அங்க, என் தங்கச்சி தங்கா கருமணி.
எங்க ஆளை காணோம்? சரி பரவாயில்ல, அவங்களாம் இட்டுக்கின்னு.
சரி, எப்படியோ ஒன்று கூர்ந்து விட்டோம்.
ஆமா, அந்த தெவடியால போறோம், பழி வாங்குறோம்.
அந்த சதிகாரி பார்க்கலாம், புறப்பட்டோம். ஆமா,
வாங்க போலாம்.
ஐயா ஐயா
எங்க போனா கொல்ல கேக்குதுப்பா. வரா தேவடியா வரா.
லேலங்குடி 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 லேலோ லேலங்குடி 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 லேலோ லேலங்குடி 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 லேலோ.
ஏய் இங்க பாரு, எனக்கு 4 லட்சம் ரூபாய் தர மாட்டியா?
ஏய் என்னது இது?
அவன் மந்திர கோலை ஏற்று அவனை சாவடிச்சதே நான் தான்.
கோல் எடுத்தா
அவன் செத்துருவான், எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது அது. இதை வச்சுதான் ஒன்றும் படிச்சதே.
அவனுக்கெல்லாம் கோல் எடுக்கிறாங்க, உனக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏய் எனக்கு கோலை எடுக்க மாட்டாங்க.
ஏ
கமானா உன்னை அழிக்க மொத்த பேர் வந்துட்டாங்க, திரும்பி போ.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்துனை காணும் தோன்றும் உண்மை இல்லாதது.
ஏதோ குணமாகி விட்டான்.
அறிவை வீணாக்க
இதுடா கொக்கா பண்ண கேட்ட அடி.
பொய்ய சொல்லாதது.
ஐயா நிறுத்துங்க.
நிரோதா, ஏய் நிறுத்த சொல்லுமா?
என்ன பண்ண?
நிரோதா குமுறி போடு.
வேற அங்க பாத்து யாருன்னு
ஓட்ட போட்டு என்று சொல்லி கோட்டை கட்டி வைத்தவனே இன்றோடு அட்டமெல்லாம் போனது. ஓட்ட போட்டு என்று சொல்லி கோட்டை கட்டி வைத்தவனே இன்றோடு ஆட்டமெல்லாம் போனது.
அந்த பக்கம் ஆடி, அந்த எந்த பக்கம் ஆடிட்டு
எந்த பக்கம் என்ன வாட்டம்?
உன்னை அடிப்பதே பாவம் எனக்கு.
அப்புறம் என்ன மோட்டர் பூச்சின்னு பாட்டு பாடே, மோட்டர் பூச்சி.
வாங்க வாங்க, ரெண்டு ரெண்டு
ஏ அக்கா, ஏய்
ரெண்டு போடு, ரெண்டு ரெண்டு போடுமா.
ரெண்டு நான் போறது இவ்வளோ
காளியம்மா வை
இது யாரு?
நல்லா ரொம்ப வரலாம்.
என்னடி இது லூஸ் ஆட்டம் வருது? பெட்ரோல் லூஸ்.
போட்டா அது பிசி பிசி பிசி.
யாருக்கு லூசு?
போதும் போதும் போதும்.
நான் உன்னை அடிக்கவே இல்லை, கிளம்பு.
ஏன் அடிக்கிற?
அடுத்தது வாங்க
அடிக்கலன்னா இருக்கிறவங்களை ஏன்டி அடிக்கிற?
எப்போ எப்படி அடிச்ச?
நல்லா ரொம்ப
வாமா வாமா.
எப்ப அடிச்சீங்க?
வரலான்னு ஏன்டியா?
ஏன் மாவுனாமா கூவுனா கூவு.
ஏ நேத்து மாத்தி மாத்தி அடிச்சு அது மாதிரி அடிச்சுக்க பாருங்க நீ.
வா
யார் யாரு
அடி பாவி நாட்டு.
வா போடு, நாலு போடு
கோயில் எடுத்துன்னு போறாடி? ஆட்டோ
ஐயோ அடிக்கிறாங்களே அம்மா.
ஆட்டோ வச்சுன்னு போறாடி செய்யாறுல ஆட்டோ தொழில் எடுத்துக்கணும். இதெல்லாம ஒரு பைப்பு இவளுக்கு.
அம்மா ராசாத்தி ஆட்டோ பிடிச்சதுனால தான் அந்த ஆட்டோ ஜிப்பு ஜிப்பு ஏறி போறியாந்த.
போடுமா
ஏ வாடி.
ஏன்னா நீ பணத்தை எடுத்து கொட்ட போற ஆட்டோல.
அவங்ககிட்ட சொன்னு வச்சுக்க, கோலை தந்து விட்டுருவான்.
அவன் எவ்வளவு எத்தாந்து விட போற போல
போடு போடு.
ஏய் அடி பாவி, நாட்டி அடிக்கிறீங்க.
போடியா பாடா.
அரண்மனைக்கு வந்து வேலை பாத்ரூமுக்கு வந்தேன். என் உடம்புத்தே குட்டிச்சோறு ஆகி நல்லா இருப்பேனே.
நான் இல்ல பாப்பா, ஏய் நான் இல்ல.
என்ன ஒண்ணு
உங்க அண்ணனை கேட்டு பாரு.
ஏமா போட்டு பால் போடலாம் போடலாம் இங்கே நின்னுக்கிறீங்க.
ஆடா ஆடி வச்சு கூடாத்த கூட்டி வச்சு என் குடும்பத்தையே குட்டிச்சோறு ஆகிறீ.
போடு போடு போடு.
நல்லா இருப்பே நீ.
அம்மா ஏ பாப்பா கொஞ்சம் பொறுமையா அடி. ஏ இவ்வளோ பொம்மை வா.
ஓடியே
வயசுல துராய்க்கலடி திருப்பி மண்டு குண்டு ஐசில் மட மண்டு
தேவையில்லை இனிமே இந்த தேவடியா
சரி
அம்மா
அப்பா
தேவடியா.
அம்மா வெயிடியா.
ஐயா இங்க வாங்க. இந்த மந்திர கோயில் இனிமே தேவையில்லை, அம்மா கிட்ட ஒப்படைச்சிருங்க.
ஆகட்டும் ஐயா.
அவள் தான் அந்த தேவடியாலாம் லாஸ்ட். அது
இல்ல
நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லிட்டு
இல்ல கத்தி குத்திட்டாங்க எப்படின்னு பாரு. இல்ல
அங்கங்க ஒரு ஒரு கதை எழுதுறதா நல்ல
வாலி மோச்சம் ஹரிச்சந்திரா
அந்தந்த ஆளை வச்சு எழுதுவாங்க.
ஆளை வச்சு நீ
ஆமா, ஆனா இந்த கதைக்கு கோலை வச்சு எழுதிக்கிறீங்க பாருங்கடி.
சொல்லு, நல்ல வார்த்தையா சொல்லு.
நாங்கள் எல்லாத்தையும் வச்சு எழுதுவோம்.
அடுத்த முறை கோலை வச்சுலாம் எழுதாதீங்க.
டேய்
ஏய்
பூச்சி வந்து
வாழ்க்கையில ஆசைப்படுங்க, மற்றவங்க சொல்றதை மட்டும் கேட்டு வாழாதீங்க. நிஜமாவே சொல்றேன். அதனால உண்மையா சொல்றேன், வயசுல பெரியவங்க சொல்றாங்கன்னா அவங்கள கேட்டு சொல்றது நிஜமா கேட்டு வாழ்ந்தா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
அதே போல நாங்க பண்ணதுல நல்லது இருந்திருக்கும், கெட்டது இருந்திருக்கும். நல்லதை மட்டும் எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்க விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து ஏத்துங்க.
ஆண்டவா
மூக்க விட்டு நோண்டவா சாவு சொல்ல ஆண்டவாண்டியா.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, நான் வாரேன்.
வராது போ.
டாபர் டாபர்
தேவடியா தேவடியா
அக்கா வந்திருக்கோண்டா.
டப்பாக்கு டப்பாக்கு போடியா பா பா. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
எப்படியோ பணியில் அனைவரும் வாழ்ந்து விட்டார்கள்.
சாரி, அம்மனால் தான் இது நடந்தது.
ஆமா
அம்மனை கூப்பிட்டு இந்த செங்கோலை ஒப்படைச்சு வாங்க.
ஆகட்டும்.
டக்குனு வாங்க.
அம்மா.
ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையால் நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடைய சமயபுரத்தாரே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடுதியிலே வாரும் அம்மா.
சடுதியிலே வாரும் அம்மா.
ஆகி மகமாகி மரிமந்திர சேகையிலே ஆயி உமையானவரே ஆத்தாடி மரிமந்திரே.
ஆயே பகவாயே பரிமந்திர சகரி அடிகளாயே உமையானவனே ஆத்தார மாரிமுத்து.
ஆயி மகமாகி மரிமந்திர சேகையிலே ஆழி உமையானவரே ஆத்தாடி மரிமந்திரே. சிவமை பிறந்ததம்மா சிவலிங்க பறையிலே உலகை பிறந்ததம்மா உத்ராஜ பூமியிலே பம்பை பிறந்ததம்மா பரிகமா மண்டபத்தில் ஆழி மகமாகி மரிமந்திர சேகையிலே ஆழி உமையானவரே
ஆத்தார மாரிமுத்து.
பரிகாசம் செய்தவரை பதுமலைக்க வைத்திடுவாய்.
பரியாசம் செய்பவரே பரிசைக்கு விட்டிடுவாய்.
பரிகாசம் செய்துவிட்டால் பக்கத்துடன் இருப்பாய். ஏற்காட்டு பிள்ளைகளை நீ காட்டு முத்திரையை நான் பார்த்து வந்திடுவாய், நான் பார்த்து. குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தையம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் காலிலை பறிந்து விட்டு தயவுடனே காரும் அம்மா. கத்தி போல் வேப்பிலையா கரிய மருத்துவமா, போல் வேப்பிலையா ஈஸ்வரியின் அருமருந்த வேப்பிலை உள்ளிருக்கும் வித்தையோடு அறிவாய். ஆயோ மரமிறங்கி அம்மையே நீ இறங்கி, அம்மையே நீ இறங்கி.
ஆயே பகவாயே பரிமந்திர சகரியே அடிகளாயே உமையானவளே ஆத்தார மாரிமுத்து.
ஆழி மகமாகி மறிமந்திர சகையிலே ஆழி உமையாரவாளே ஆத்தாடி மறிமுத்தி.
மஞ்சளுக்கு பெரியவளே மண்ணாலும் உமையவளே மங்கையர் குங்குமத்திலே குடிகொண்டு
கருமாரி வர வேறும் மகமாயி கரும் எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி.
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் திருசூலி.
கற்பூர ஒளிதனிலே காட்சி தரும் திரிசூலி.
சாம்பிராணி வாசனையை நீ தேடி வரும் மாகாளி.
இல்லமரம் உன்னுடைய கோவில், வெப்பமரம் உன்னுடைய வாசல்.
வெள்ளமரம் உன்னுடைய கோவில், வேப்பமரம் உன்னுடைய வாசல்.
காமாட்சி மீனாட்சி தாயே உனக்கு கை கோய்ந்தா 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 கோய்ந்தா.
தாயே ஏலாத்தா உன்னை தற்பொழுது வணங்குகின்ற ஆத்தா.
தாயே ஆத்தா உன்னை கை கூப்பி வணங்குகிறோம் ஆத்தா.
தாயே ஏலாத்தா உன்னை தற்பொழுது வணங்குகின்ற ஆத்தா. வெள்ளமரம் உன்னுடைய கோவில், வேப்பமரம் உன்னுடைய வாசல். காமாட்சி மீனாட்சி தாயி உன்னை கைக்குய்ப்பு வணங்குகின்ற தாய்.
எங்கம்மா மகராசி எல்லாமும் கைராசி, கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி. எங்கம்மா மகராசி எல்லாமும் கைராசி, கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி.
அம்மா தாயே ஆராரோ என் தாய ஆரரிரோ,
ஆராரோ என் தாயே ஆரரிரோ,
ஆராரோ என் தாய ஆரரிரோ.
ஆராரோ என் தாயே ஆரரிரோ.
ஓடி வந்தே என் தாய கால்களுக்கு,
ஓடி வந்தே என் தாயே கால்களுக்கு,
ஓடி வந்தே என் தாய கால்களுக்கு.
ஓடி வந்தே என் தாயே கால்களுக்கு.
ஒரு கோடி என் தாய சரணம் அம்மா.
ஒரு கோடி என் தாயே சரணம் அம்மா.
ஆராரோ என் தாய ஆரரிரோ.
ஆராரோ என் தாயே ஆரரிரோ,
ஊத்து காட்டு எல்லையிலே,
ஆரரிரோ.
ஊத்து காட்டு எல்லையிலே,
எல்லையிலே
உதிரபலி என்னவ கொண்டவளே,
உதிரபலியானோ கொண்டவாளே,
மேல்மலையனூர் எல்லையிலே,
மலையனூரியம்மா எல்லையிலே,
மேல்மலையனூர் எல்லையிலே,
மலையனூரியம்மா எல்லையிலே,
அங்காள ஈஸ்வரியே
அங்காள ஈஸ்வரியே.
அம்மா தாயே.
மாத்தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் விளங்கக்கூடிய செல்லியம்மன் கங்கையம்மன் இருவருமாக ஒன்றாக இணைந்து எங்களையும் இவ்வூரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நீங்கள் தான் தாயை காப்பாற்ற வேண்டும், நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
ஒரு வேலை
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே செல்லியம்மன் கங்கையம்மன் இருவரும் அவதரித்திருக்கிறார்கள். எல்லோரும் வந்து அம்மா கிட்ட பொட்டு வச்சுக்கணும். உங்களால் முடிய காணிக்கு போட்டுப்பாங்க. நல்லது நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி. அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, இந்த புடிமா
PaperBoy YouTube Channel சேர்ந்த அன்பு உள்ளம் கொண்டவர் இதுவரை எங்களுக்காக உலகெங்கும் பரப்பி வழிகாட்டி இருக்கிற அந்த அன்பு உள்ளங்களுக்கும் நம்ம கிராமத்து பொதுமக்களுக்குமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழிய வாழியவே நாடு வாழிய வாழியவே தொழுதற்கடலாழ்வு குமரி அறிவு பரவாரி சேர்வக்கம் அடுகளுக்கு கிழக்கு மேற்கு 60 லட்சம் நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.